ஓரமா கும்பி நோண்ட சொன்னாரு.
ஆத்தங்கரை.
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 அது ஆத்தங்கரை ஓரமா கும்பி நோண்ட சொன்னாரு.
ஆத்தங்கரை ஆத்தங்கரை.
ரகுத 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 தில்லாலே தில்லாலே ரகுத தில்லாலே.
பிரதீப், ரெண்டாயிரம் பாட்டு
ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்கு. அம்மா குழப்ப விட்டாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்குங்களா?
அலே.
வேற பாடு.
ரெண்டாயிரம் பாட்டு பத்துதா?
போம்மா. அதாவது கேள்வி வேணாம்.
வாய் பழம் கட்ட வராதுமா.
மன்னாருக்கு ஒரு பாட்டு பாடு.
ஆ?
மன்னாருக்கு மன்னார்.
மன்னாரு என்ன மன்னாரு, மலிமா உள்ள மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு? அத்தக்காரன் ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
ரெண்டாயிரம் பாட்டு சொல்லு. ரெண்டாயிரம் பாட்டு சொல்லு.
ஆ?
ரெண்டாயிரம் பாட்டு.
ஓ ரெண்டு ரெண்டு இங்கிலீஷா?
ம், சொல்லு.
1 2 is 2, 2 2 4, 3 2 6, 2 12, 7 2 14, 8 2 18, 9 10 2 20.
அப்புறம் 11, 12, 16 வரைக்கும் சொன்னல.
தெரியாது.
மன்னார் மட்டும் பாடவே வேண்டாம்.
அது தெரியும். அம்மா பாட விட முடியாது.
பாடுறா. அதை வச்சு என்ன பண்ற?
பாடணுமா?
தூங்குனானா? ஓகே.
அதை பாடு. அதே பாரு.
ரித்திஷா, ரித்தீஷ்.
டான்ஸ் ஆடி போடுறேன்.
ரித்தீஷ் குட்டி.
தூங்குனாங்கப்பா.
மன்னாரு நான் மன்னாரு, மலிமா உள்ள மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு? அத்தக்க ஓரமா நண்டு பிடிச்சா சொன்னாரு. ரகுத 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 தில்லாலே தில்லாலே ரகுத தில்லாலே.
ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. Hi hi. Live live live.
இதுப்பா.
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லுமா.
நான் அபிராமியே தாலாட்டும் சாமியே
ஹாய் சொல்றா. சரி, பூனை எப்படி கத்தும்? அம்மு அம்மு, பூனை எப்படி கத்தும்? மாடு மாடு எப்படி கத்தும்? அம்மு, மாடு எப்படி கத்தும்?
பீஸா. ஐயோ, இவ்வளவு தள்ளி விட்டேன். இல்ல.
மே மே.
அம்மா, பிரதீப் ஏதோ கண்டுபிடிச்சிட்டான்.
மியா மியா எப்படி கத்தும்?
இல்ல போதும்.
பூனை பூனை
சாமியே நான் தெரியுமா?
பூனை எப்படி கத்தும் சொல்லுங்க. பூனை எப்படி கத்தும்? வேற அக்கா அடுத்து பாரு. அக்கா அடுத்து பாரு. எங்க போற? இங்க இரு. Hi gaming.
அபிராமியே தாலாட்டும் சாமியே சிவகாமியே சிவனே போதியே.
ஹாய். சாப்பிட்டீங்களா?
சரி, இங்க பாரு, இங்க பாரு. என்னது தண்ணி இல்லையே? அது எதுவும் லைவா தான் ஓடிட்டு இருக்கு.
அது போட்டு விட்டுருவீங்களா?
லைவா போயிட்டு இருக்கு. அது போட வேண்டியதுல போயிட்டு தான் இருக்கு.
ஐயோ கேவலமா இருக்கு வேணாங்களா?
கேவலமா இருக்குங்களா? என்னம்மா அப்படி சொல்லிட்டா அக்கா? என்ன பாரு, நீ பேசுமா, நீ பேசுமா நீ.
கல் தோன்றி மண்
ஆடு ஆடு. டான்ஸ் நல்லா டான்ஸா பண்ணுங்க. ம்.
அது டெலிட் பண்ணிட்டு நல்லா இருக்கும்.
டெலிட் எல்லாம் பண்ண முடியாது.
இன்ட்டு சிக்னல் காமிக்குதுல.
லைவ் தான். சரி சரி, நல்லா டான்ஸ் ஆடுங்க. ஆ.
பாட்டு ஒண்ணு ஆடுறோம்.
நான் தான் பாட்டு பாடிட்டு
பாட்டு பாட்டு அந்த பாட்டு எப்படி லைவ்ல எப்படி பாட்டு வரும்?
என்ன என்ன மன்னாரு மணிமா உள்ள வந்தாரு, அத்தா என்ன சொன்னாரு, அத்தகரம் பேசலாம் கேட்காதுல.
பேசலாம்
கேட்கும்.
என்ன
மன்னாரு நான் மன்னாரு மடிமை உள்ள மண்ணு தகுதலாலே தகுதலாலே தகுத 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 தகுதலாலே.
அட ஃபைட்டு போடுவோம். அட ஃபைட்டு போடுவோம்.
நாருக்கு நாரு அண்ணா என்ன சொன்னாரு, அத்தக்கரன் ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகுத தகுத ரகுத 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 தில்லாலே லாலே ரகுத தில்லாலே.
அன்னாருக்கு இன்னாரு.
பாடியாச்சு.
நீ தப்பு தப்பா வர்ற.
அண்ணாருக்கு நாருக்கு பாடியாச்சு.
அன்னாருக்கு இன்னாரு இன்னார் இன்னார் அன்னாரு. யாரு என்ன சொன்னாலும் உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதை உன் கதை உன் கதையில முன்னேறு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து வர்றேன். நீ பாடுன்னு கடு.